ஹாய் மக்களே, வணக்கம். இங்கே பாருங்கள், இது ரொம்ப பெருசாக இருக்கோ. இங்கே பாருங்கள், இந்த பையன் எங்கே வந்து படுத்துட்ருக்காங்க. அப்படியே கீழே வாங்க. இந்த பொண்ணு எப்படி படுத்துட்ருக்கா பாருங்கள். இவங்க தூங்குற இடமா இது? வந்து ஆளுக்கு ஒரு இடத்துல வந்து படுத்துட்டாங்க. இந்த மாதிரி பசங்க விளையாண்டுட்டு வந்து நைஸாக வந்து படுத்துடுவாங்க பாருங்கள் மடியில். இவங்க படுத்ததே நானும் கவனிக்கலை, பார்த்தாக்கா படுத்துருக்குறாங்க பாருங்கள். எவ்வளோ க்யூட்டாக படுத்துருக்கா பாருங்கள். இந்த பொண்ணு பாருங்கள், சிட்டு சிட்டு ஒரு மடியில் படுத்திருக்கா. இவ இங்கே மேலே வந்து படுத்துட்டா. இந்த மாதிரி குட்டி பசங்க வந்து அம்மாங்க மடியில் படுப்பாங்களா, அந்த மாதிரி வந்து படுத்துட்டாங்க. இவங்கள தனியாக தாங்க போடுறேன். தூங்க வச்சு அப்படியே ஆட்டம் போட்டு வந்து மேலே வந்து படுத்துட்டாங்க. திருப்பி இப்போ இவங்கள எடுத்து தனியாக ஒரு இடத்துல போட்டு மூடி படுக்க வச்சா கம்முன்னு தூங்கிடுவாங்க. எவ்வளோ க்யூட்டாக இருக்காங்க பாருங்கள். அவ்வளோ ஒரு தூக்கம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் மக்களே.